Shanmuga Nagar சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் செக்ரட்டரி பேசுகிறேன். திரு பழனிசாமி அவர்களும் திரு சுரேஷ் அவர்களும் பதிவு போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் என் மேலே வச்சிருக்கிற ஒரு மரியாதைக்காக. இந்த விஷயத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம மீட்டிங்கே நடத்தலை. ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட வந்து போன வருஷம் மார்ச் மாதம் வந்து மீட்டிங் நடத்துனது, அதுக்கப்புறம் நடத்தலை. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அது வந்து நடக்காமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து என்ன இஷ்யூன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது நம்ம பகுதியில் இருக்கிற ஒரு அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு கோயிலுக்கு வந்து சவுண்ட் சிஸ்டம் போட்டாங்க. அந்த சவுண்ட் சிஸ்டத்தினால வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து எங்ககிட்ட, தலைவர்கிட்டலாம் புகாரை சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் ஒரு போயிடுச்சு. இது வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க, இங்கே ஏற்கனவே நம்ம சங்கம் இருக்குன்னா அட்லீஸ்ட் சங்க நிர்வாகிக்கிட்ட சொல்லிவிட்டு பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருப்போம். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிட்டீங்க. அதை எல்லோரும் ஏற்றுக்கணும்னு எதிர்பார்க்குறது வந்து முறை கிடையாது. பாதிக்கப்படுறவங்க எங்ககிட்ட சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாதிச்சது என்ன? சங்கத்தை செயல்படாமல் விட்டது தான். அப்புறம் ஒரு நாள் வந்து போலீஸ்கார் வந்து நம்ம இதில் வந்து என்கொயரி பண்ணும்போது வந்து இந்த புகார் தெரிவித்ததுக்கு அப்புறம் வந்து வந்து என்கொயரி பண்ணும்போது அவர் திரு அண்ணாமலை என்னன்றாரு, நாங்கள் பார்த்து வச்சாதான் நீ செக்ரட்டரி அப்படின்றாரு. ஒரு கேவலமான ஒரு பேச்சு அவருது. அவருக்கு ஏன் ஒரு நம்ம ஏரியாவில் வந்து நிறைய விஷயங்களை தடை பண்ணவர் அவர். எனக்கு நல்லா தெரியும். நம்ம பார்க்கில் வந்து குழா போடுறதுக்கு வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. அந்த டைமில் அதையும் போட விடாமல் தடுத்தது. அப்புறம் இபி டிரான்ஸ்ஃபார்மர் வர்றதுக்கு இந்த இடத்துல பண்ணோன்னு பண்ணாங்க. அதுக்கும் வந்து ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கல. இப்போ நம்ம வீடுங்களில் வந்து நிறைய வீட்டில் வந்து ஏசி வந்து ட்ரிப் ஆகுதுன்னா வந்து சிங்கிள் ஃபேஸ் இருக்கிற ஏசிங்களை ட்ரிப் ஆகுதுன்னா வந்து நம்ம லோடு இனஃப் இல்லை அப்படிதான். அதெல்லாம் வந்து மேண்டேட்ரி நம்மளுக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு இல்லை. வேணா வந்து இது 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 தேவையில்லாமல் பண்ணிவிட்டு இதனால பலன் என்ன பாருங்கள், ஒன்றுமே இல்லை. தேவையில்லாத மனஸ்தாபம் தான். இதை நம்ம சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் கண்டிப்பாக இதை வந்து நல்லபடியாக ஸ்மூத்தாக கொண்டு போயிருக்கலாம். நம்முடைய உறவுகள்லாம் வந்து அப்படியே இதாக இப்போவும் உறவுகள் ஒன்றும் கெட்டு போயில்லை. The thing is ஒரு ஒரு இது அந்த பழைய ஒரு இயல்பு நிலை இல்லை பாருங்கள். அதான் மீட்டிங் நடத்த முடியல. அதுதான் மெயின். ஏன்னா வந்து ஒரு சங்கம் இருந்தால் ரெகுலராக மீட்டிங் நடத்தினா தான். நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன் வந்து I am not, இதை வந்து எனக்கு இதில் விருப்பம் இல்லை.
அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஒன்று வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து வச்ச கோரிக்கையை பேஸ் பண்ணி வந்து அவங்க வந்து அதை அகற்றுறதுக்கோ சவுண்ட் சிஸ்டத்தை அகற்றுறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அதுக்கும் இது இல்லை. ஸோ இது இந்த நிலமையில வந்து நாங்கள் என்ன பண்ண முடியும்? <laughs> அதனால் வந்து சங்க உறுப்பினர்கள் நீங்கள் தான் வந்து இதை பொறுப்பெடுத்துக்கணும். ஏன்னா எனக்கும் வந்து மன்னிக்கணும், எனக்கு வந்து ஆஃபீஸ்லேயும் எனக்கு நிறைய வேறு ஒர்க் இருக்குது. சார் போட்டதை வந்து நான் பதிவு நான் முந்தா நேற்று நைட்டு பார்த்தேன், என்னால் ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. மீட்டிங்க்கு ப்ரிப்பரேஷனுக்கு இருந்ததுனால வந்து இந்த நேற்று மீட்டிங் நடந்தது. சார், நம்ம வந்து இந்த சங்கன்றது வந்து it's a part of our life தான். பட் ஆனால் வந்து ரொம்ப எசென்ஷியல். நம்ம இந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்க ஏரியாவை விட நம்ம ஏரியா வந்து நல்லா இருக்குன்னா இந்த சங்கம் இது வரைக்கும் எடுத்த செயல்பாடுகள் தான். அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து அதனோடு இடந்து செயல்பட்டிருக்கணும். எல்லாம் இதாகி போச்சு. அதனால் சீக்கிரம் வந்து ஒரு புது டீமை நீங்கள் ஃப்ரேம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து எனக்கும் வந்து ரொம்ப நாளாக நான் பொறுப்பில் இருந்துட்டேன், தலைவரும் வந்து பொறுப்பில் இருந்துட்டாங்க. இது இவர் வந்து நம்ம ட்ரெஷர் அப்படியே கண்டினியூ பண்ணால் கூட நாங்கள் ரெண்டு பேரும் புது நீங்கள் டீமை ஃப்ரேம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம். என்னுடைய வேலையும் வந்து முந்தி மாதிரி இல்லை, ஃப்ரீயாக இல்லை. அதுதான், அதுவும் ஒரு ரீசன். நான் வந்து நிறைய தடவை மெயில் அனுப்புறது, உங்களுக்கு மெசேஜ் போடுறது எல்லாமே வந்து ஒரு பர்டிகுலர் டைம் எடுத்துப்பேன் ஆஃபீஸ்லேயே. அதில் வந்து தான் சில விஷயம்லாம் பண்ணுவேன். ஏன்னா நம்ம எல்லாமே வீட்டுக்கு வந்து பண்ணுறது வந்து not possible. ஒரு காஃபி பிரேக்லாம் வந்து I will take time for sending mail. இப்போ நம்ம இவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோன்னா வந்து நம்ம போட்ட எஃபர்ட்டு, நம்ம போட்ட கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்ம போட்ட கரஸ்பாண்டன்ஸ் எல்லாமே தான். அது தொடரணும், சீக்கிரம். அதுக்குரிய வழிமுறைகளை நீங்கள் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.